குமரிக்கு அழகுண்டு கிழவிக்கு அறிவுண்டு, அழகுல அறிவ நீ மறக்காதே. டில்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
கேட்டால் எங்கள்ட்ட ரெக்கார்டு இல்லை, நாங்கள் ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி தாலுகா ஆஃபீஸை கை காட்டினாங்க.
ஓகே.
தாலுகா ஆஃபீஸை கை காட்டினோன்னே அவங்க என்ன சொன்னாங்க, தாலுகா ஆஃபீஸ்லேருந்து நாங்கள் வந்து கூத்தாநல்லூர் முனிசிபாலிட்டியில் ஒப்படைச்சிட்டோன்னாங்க.
ஓகே.
முனிசிபாலிட்டியை அப்ரோச் பண்ணப்போ நாங்கள் சொன்னாங்க, உங்கள் ரெக்கார்ட்லாம் இங்கே இல்லை, பழையபடி தான் அந்த செயின் இந்த இது மாதிரி தான், சர்க்கிள் மாதிரி தான்.
ம்.
உங்கள் ரெக்கார்டு வந்து எங்கே இருக்குது? Sub register office.
Okay.
இவங்க அவங்கள கை காட்டுறாங்க, அவங்க அவங்கள கை காட்டுறாங்க. அங்கே லாஸ்ட் பாயிண்டில் போனால் திருப்பி நம்ம ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஆரம்பிச்சோமோ அங்கே கை காட்டுறாங்க.
ஓகே. இப்போ ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. இது எல்லாத்துக்கும் உண்டான நீங்க எங்கெங்க மனு கொடுத்தீங்க
ம் ம் நானும் சும்மா ஓரலாக போய் கேட்டது தான், பேப்பர்லாம் எதுவும் பண்ணலை.
இன்னும் ஆனா நீங்க பேப்பரா எதுவும் பண்ணல. அப்ப அது அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்க ஆன்லைன்ல போய் நீங்க செக் பண்ணீங்க இல்லையா, உங்களுடைய பிறந்த தேதி, உங்க அப்பா அம்மா பேரு, உங்களுடைய பிறந்த தேதி, பதிவு எண்ணு, பதிவு செய்யப்பட்ட தேதிலாம் இருக்குதுன்னு சொன்னீங்கல்ல, அதோடைய ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்து அனுப்புங்க.
ஆமாம், எல்லாம் இருக்குது.
நீங்க உள்ள வெப்சைட்குள்ள போனீங்கன்னா ஒன்று உங்க அப்பா அம்மாவோட பேரை போட்டு செக் பண்ணியிருப்பீங்க, இல்லை உங்க டேட் ஆஃப் பர்த்தை போட்டு செக் பண்ணியிருப்பீங்க, இல்லை உங்க கிராமத்தை போட்டு செக் பண்ணிருப்பீங்க, இல்லை ஹாஸ்பிட்டலில் போகிறதா இருந்தாக்கா அந்த ஹாஸ்பிட்டல் பேரை போட்டு செக் பண்ணிருப்பீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
இதே மாதிரி செக் பண்ணதில் எதை மாதிரி செக் பண்ணீங்களோ அதை எனக்கு ஒரு சீட்டில் எழுதி அனுப்பிச்சி விடுங்க.
ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா அது நீங்கள் எப்படி உள்ளே போயிருக்கிறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சாதான் அந்த ரெக்கார்டு வேறு யாருக்கிட்ட இருந்து நான் கண்டுபிடிக்க முடியும்.
ம் அதான் சார், அதாவது அந்த நான் சொல்லிடுறேன். இப்போ tnurbanepay.in இருக்கு ஒரு வெப்சைட்டு.
ஓகே.
அதில் போய்ட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிடணும். ரெஜிஸ்டர் பண்ண பிறகு அதில் வந்து ஓடிபிலாம் வரும் ரெஜிஸ்டர் பண்ண நம்பருக்கு. அப்போ தான் நாங்கள் லாகினே பண்ண முடியும்.
ம்.
அதில் போயிட்டு நீங்கள் பர்த் அண்ட் அதாவது வந்து அது வந்து 1910லேருந்து நினைக்கிறேன், 10 இதுலேருந்து 2017 வரையும் ரெக்கார்டு இருக்குது அப்படின்னு ஒரு ஸ்க்ரோலிங் மெசேஜ் ஓடும்.
ஓகே.
அதில் போயிட்டு பிறந்து பர்த் அண்டு டெத்து வந்து சர்ச் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. அந்த சர்ச் பண்ணுற ஆப்ஷனில் நீங்கள் வந்து அதாவது வந்து எந்த முனிசிபாலிட்டி, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா முனிசிபாலிட்டி எக்ஸப்ட் சென்னை, எல்லா முனிசிபாலிட்டி, அப்புறமேல வந்து இந்த மாநகராட்சி, பேரூராட்சி, இது எல்லாம் நகராட்சி மட்டும் தான் சார் இருக்குது அதில்.
ம். ம்.
நகராட்சி எல்லா நகராட்சியும் இருக்குது அதில்.
ஓகே ஓகே.
அதில் போயிட்டு ஃபாதர் நேம் மதர் நேம் கொடுத்து செக் பண்ணோன்னே எனக்கு வந்துருச்சு.
ம்.
அதான் ஃபாதர் நேமில் 3 லெட்டர், மதர் நேமில் 3 லெட்டர்
ஓகே. இப்போ நீங்கள் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்கள் பிறந்த தேதி தான்றதும் கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. அந்த ஊர் பேர், உங்கள் அப்பா அம்மா பேர் எல்லாமே கரெக்டாக அதில் வந்துருச்சுன்றீங்க இல்லையா? இது தேவை.
எல்லாம் வந்துருச்சு.
இதை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ அது எந்த ஆஃபீஸில் இருந்துச்சுன்னு அதாவது அதில் வந்து அந்த ரீஸ்லேயே வருதுங்களா, யார் அதை பதிவு பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது அதில் காட்டுதா?
பதிவு பண்ணாங்கங்கிறது என்னன்னா அந்த முனிசிபாலிட்டி ரெக்கார்டில் வருது. அந்த தமிழ்நாட்டில்.
அப்போ முனிசிபாலிட்டி கிட்ட தான் இருக்குது. உங்களுடைய ரெக்கார்டு வேறு எங்கேயும் போகல, முனிசிபாலிட்டி கிட்ட தான் இருக்குது. வேறு யாருக்கும் நீங்கள் அலைய வேண்டாம்.
ஆஹா.
முனிசிபாலிட்டி ஆஃபீஸ் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, முனிசிபாலிட்டியில் போய் நீங்கள் ஒரு மனு முதல்ல கொடுங்க.
ம்
இந்த உங்கள் பேர், உங்கள் அப்பா அம்மா பேர், நீங்கள் பிறந்த தேதி, நீங்கள் பிறந்ததுக்கு உண்டான பதிவு எண்ணு, பதிவு செய்யப்பட்ட தேதியை போட்டு நீங்கள் ஒரு மனு கொடுத்தீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட்டுக்கான காசு 200 ரூபா மட்டும்தான் நீங்கள் செலுத்தணும்.
ம். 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 ம்.
வேற எதுக்கும் நீங்கள் பணம் கட்ட தேவையில்ல. தேடுதல் கட்டணம் 100 ரூபா கட்டணும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கட்டாதீங்க.
ம். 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 ம்.
அப்படி உங்களை கட்ட சொல்லி வற்புறுத்துனாங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்க.
சரி, ஓகே சார்.
ஒன்றுங்களா, ஒரு 200 ரூபா மட்டும்தான். எனக்கு இந்த தேதியில் நான் பிறந்தேன், இந்த தேதியில் பிறந்ததுக்கான பிறப்பு சான்று வந்து இந்த நம்பர் மூலமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு, எங்கள் அப்பா அம்மா பேர் இதுதான், என் பேர் இப்போ இந்த தேதிக்கு உண்டானதுக்கு என் பேர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிஞ்ச வரலையும் ஆதாரை அவாய்ட் பண்ணுங்க.
ம். ம். ம்.
ஆதாரை வந்து நீங்கள் செகண்ட் ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய voter ID, ration card, PAN card, இதேமாரி ஏதாவது மற்ற ப்ரூஃபில் ஏதாவது ஒன்று கொடுத்து அவங்கள்ட்ட கேளுங்க.
ம். ம். ம்.
உங்கள் ஸ்கூல் டிசி கூட கொடுத்து கேளுங்க. ஆதார் மட்டும் காட்டாதீங்க ஃபர்ஸ்ட்டு. செகண்டாக தான் ஆதார் ஆப்ஷன் நீங்கள் கொடுக்கணும்.
ம். ஏன் ஆதார் காட்டினா என்ன வரும்? எதுவும் டிஃபிகல்ட்டிஸ் வருமா?
டிஃபிகல்டிஸ் இல்லை. இதில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் எந்த ஒரு வெப்சைட்குள்ளே போய் பார்த்தீங்கன்னாலும் ஆதாரில் என்ன தேதி இருக்கிறதோ அந்த தேதியை நான் எடுத்துக்கொள்ளட்டுமான்னு கேட்கும்.
ம். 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 ம்.
புரியுதுங்களா?
ம்.
நீங்கள் எந்த ஒரு இதுக்குள்ளே போனீங்கனாலுமே மற்றது இப்போ என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நான் 20/8/1982 தாங்க கொடுத்துருந்தேன்.
ம். ம்.
என் பிறந்த தேதி அப்படி தான் கொடுத்து நான் பதிவே பண்ணியிருந்தேன்.
ம்.
ஆனால் இப்போ ஆதார் அட்டையை லிங்க் பண்ண உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, ஆதாரில் என்ன தேதி இருக்குதோ அந்த தேதி எல்லாத்துலேயுமே மாற்றிருச்சு, அதுவே மாற்றிக்கிச்சு ஆட்டோமேட்டிக்காக.
ஆஹ.
அப்போ அதனால் நான் இப்போ பாதிக்கிறேன்.
ம். ம். ம்.
இப்போ இந்த எஸ்ஐஆர் படிவத்தில் சொல்லக்கூடிய 2002 உள்ள வருஷத்துக்கு உண்டான ரெக்கார்டில் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக 20/8/1982 தான் கொடுத்துருப்பேன்.
ம். ம்.
ஆனால் நான் 2003 போய் ஜாயின் பண்ணதுக்கு பிற்பாடு நான் இந்த தேதியை போட்டுக்கிட்டு வந்தனாலும் கூட மற்ற எல்லா ரெக்கார்ட்லையுமே நான் அப்படி தான் கொடுத்துக்கிட்டு வந்தேன்.
ம்.
2015 எனக்கு ஆதாரம் கொடுத்தான், என் ரெக்கார்டை பூராத்தையுமே வேறு மாதிரி மாற்றிட்டான்.
ம். ம்.
இதுதான் நடக்குது. அதனால் முடிஞ்ச வரையிலும் செகண்ட் ஆப்ஷனில் ஆதார் வச்சுக்கோங்க.
ம்.
ஆதார் வந்து குடியுரிமை சான்று கிடையாது. ஆதார் வெறும் அடையாளத்துக்கு மட்டும்தான்.
ம். ம்.
நீங்கள் மற்ற ஆவணங்களை காமிச்சு உங்களுடைய குடியுரிமை சான்றுக்கான பிறப்பு சான்று கையில் இருக்குதுன்னா தயவு செய்து வாங்கிடுங்க. அதுதான் நம்மளுடைய நாட்டுடைய குடியுரிமை, வேறு எதுக்கும் கிடையாது.
ம். பேர் இல்லாம இருக்கு. அந்த பேரை மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்படித்தானே?
ஆமாம், நீங்கள் அதை எடுங்க. கண்டிப்பாக உங்கள் பேரை பதிவு செய்வதற்காக நான் என்னால் முயற்சி பண்ண முடியுமோ கண்டிப்பாக முயற்சி பண்ணி ஏற்படுத்தி தரேன்.
ம். அப்போ பர்த் டேட் அப்புறமா கரெக்ஷன் பண்ணிக்கலாம்.
ஆமாம், நீங்கள் உங்கள் பர்த் சர்டிஃபிகேட் இப்போ ஒன்றும் இல்லை சார், என்னுடைய நீங்கள் யூடியூப் சேனலில் போயிட்டு நீங்கள் நிறையா தேடினீங்கன்னாக்கா பர்த் அண்ட் டெத்தை பற்றி நிறையா போட்டிருப்பேன்.
ம். ம். ம்.
ஒன்று என்னுடைய உண்மையான என் மனைவியோடைய உண்மையான பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா 1993 22/4.
ம்.
ஆனால் அவளுடைய எலிமெண்ட்ரி ஸ்கூலில் போய் பார்த்தீங்கன்னா 23/4/1992 இருக்குது.
ஓ! எல்லாருக்கும் தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் அப்ப அந்த பிரச்சனை இருக்கு.
எல்லாத்துக்குமே இருக்குது. கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸுக்கு இருக்குது. எத்தனை ஐஏஎஸ் கலெக்டர் இருக்கிறாங்க பாருங்க, அந்த ஐஏஎஸ் கலெக்டருக்கு அந்த பிரச்சனை இருக்குது.
ம். ம்.
இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இருக்குது, முதலமைச்சருக்கு இருக்குது, எண்ணற்ற அனைத்து சீஃப் செக்ரட்டரிக்கு அந்த பிரச்சனை இருக்குது.
சரி. காரணம் என்ன? என்ன காரணம் சார் அது?
இது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சரியான முறையில் யாரும் பிறப்பை பதிவு செய்யவில்லை.
ம்.
என்னுடைய கணிப்புல பிறப்பு பதிவு செய்யவில்லை.
ம்.
என்னை யாராவது கேட்டாங்க அப்படின்னா, நான் சுதந்திரம் அடைந்த இந்தியாவில் இருப்பதை விட பிரிட்டிஷ்காரன் ஆட்சி காலத்திலே நான் இருந்திருக்கலாம்னு தோணுது எனக்கு.
ம். ம்ஹ்ம்.
காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1933 என் தாத்தா பிறந்தாரு, அவருடைய பிறப்பு சான்று இருக்குது.
ம். ம்.
என் பாட்டி 1944 பிறந்திருக்கிறாங்க, அவங்க பிறப்பு சான்று இருக்குது.
ம்.
எங்கள் பாட்டியோடைய பாட்டி 1944 இறந்துருக்கிறாங்க, அவங்களோட இறப்பு சான்று நான் வச்சிருக்கிறேன்.
ம்.
அப்ப சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடி ஏகப்பட்ட பதிவுகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. சுதந்திரம் அடைந்ததுக்கு பிற்பாடு எல்லாமே சோம்பேறி ஆயிட்டான், எவனும் ஒழுங்கா வேலை செய்யல.
ம்ஹ்ம்.
இதுதான் சார் உண்மை. அதுக்கு இன்னொரு விஷயமும் சொல்றேன். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல இருக்கும்போது ஏன் அந்த விஷயத்தை அவன் சரியா செஞ்சான்னு தெரியுதுங்களா?
ம். தெரியலையே.
பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல இருக்கிறவன் யாரு? கிறிஸ்துவ மதத்தை நல்லிவர்.
ஆ, ஆ, ஆ.
அவங்க கிறிஸ்துவ மதத்தை இயேசுவை வணங்கக்கூடியவர்கள், மாதாவை வணங்கக்கூடியவர்கள்.
ஆஹா.
அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அவங்களுடைய இது இப்ப கூட நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கிறிஸ்தவர்களுடைய ரெக்கார்டை போய் பாருங்க, பதிவு இருக்கும்.
கரெக்ட்டா இருக்கும்.
அதே போல அனைத்து இஸ்லாமியர்களோட ரெக்கார்டை போய் பாருங்க, அவங்க ஜமாத்துல பதிவு பண்ணி வச்சிருப்பாங்க.
ஜமாத்துல பதிவு பண்ணாலும் அதெல்லாம் அது வந்து செல்லாது சார். கவர்மெண்ட் டாக்குமெண்ட் தானே சார் செல்லும். ஜமாத்துல பதிவு பண்ணியிருக்காங்கல்ல பிறப்புக்குன்னு எனக்கு தெரியல.
இல்ல இருக்கு சார்.
எங்க இருக்கு?
சார் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கம்பல்சரி இவங்களுக்கு உண்டானதுக்கு உண்டான அனைத்துக்கும் பதிவு வச்சிருக்கிறாங்க.
ம்.
ஆனா இந்துக்களுக்கு மட்டும்தான் கிடையாது.
ஓ! ம், ம்.
இதுக்கு என்னிட்ட ரெக்கார்ட் நிறைய வச்சிருக்கிறேன்.
ஆ.
அப்ப இப்ப இவங்களாம் பதிவு பண்ணும்போது ஏன் நீ இந்துக்களுக்கு உண்டான ரெக்கார்டை ஏன் பதிவு பண்ணாம விட்டாங்கன்றதான் தெரியல. இதுல தான் பிரச்சனையே உருவாகுது. இந்த பிரச்சனை யாருக்கெல்லாம் வருதுன்னு பாத்தீங்கன்னா, இதனால சரியான முன்னெடுப்பாடுகள் இல்லாம, சரியான ஆதாரங்கள் இல்லாம அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வாயில வந்த தேதியை சொல்லி சொல்லி எல்லாம் பண்ணிட்டாங்க.
ம், ம், ம்.
எங்க அம்மா எங்க அப்பா 1959 பிறந்தாரு. அதே நான் பிறந்த ஆகஸ்ட் மாசம் 20ஆம் தேதி தான் எங்க அப்பாவும் பிறந்தது.
ஆ, ஆ.
ஆனா எங்க அம்மா எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் ஒரே ஒரு வயசு தான் வித்தியாசம்.
ம்ஹ்ம்.
எங்க அப்பாவுடைய சொந்த அத்தை பொண்ணு தான் எங்க அம்மா.
ம்ஹ்ம்.
ஒரு வருஷம் எங்க அப்பா 59னா எங்க அம்மா 60ல தான் பிறக்குறாங்க.
ஆ.
ஆனா எங்க அம்மாவுடைய எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல போய் நான் ரெக்கார்டை செக் பண்றேன்.
ம்.
எங்க அம்மாவுடைய எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல போய் நான் செக் பண்ணும்போது என்ன நடந்திருக்குதுன்னு பாத்தீங்கன்னாக்கா, இது போட்டிருக்காங்க, 1963ன்னு போட்டு வச்சிருக்காங்க.
ம்ஹ்ம். ஆஹா! ஆஹா. இப்ப எங்க எங்க தப்பு நடக்குது இங்க? அதாவது அந்த ஸ்கூல்ல நடக்குதுங்கிறீங்களா?
சார் இது வந்து ஸ்கூல்ல தான் சார் தப்பு நடக்குது.
இல்ல. ஆ.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க 79ல பிறந்த மாதிரி நான் 82ல பிறந்தேன் இல்லையா?
ம்.
உங்களை ஸ்கூல்ல சேர்க்கும்போது என்ன சார் பண்ணாங்க?
சரியா ஞாபகம் இல்ல சார். என்னமோ காதுல தொட்டு பார்ப்பாங்க அப்படி இப்படின்னு ஏதோ. ஆ.
என்னைய எனக்கும் எனது தாய் மாமனுடைய பையனுக்கும் 2 நாள் வித்தியாசம். நான் வெள்ளிக்கிழமை பிறக்கிறேன், அவன் புதன்கிழமை பிறக்கிறான்.
ஆஹா.
நான் 20ஆம் தேதி பிறக்கிறேன், அவன் 18ஆம் தேதி பிறக்கிறான். அவ்வளோதான் வித்தியாசம்.
அது சரி.
அவன் பார்க்கறதுக்கு நல்லா கொஞ்சம் வாட்டம் சாட்டமாக இருப்பான், ஆள் உயரமாக இருப்பான்.
ம்.
அவன் போய் நான் சேர்ந்த அதே வருஷத்தில் அவன் ஸ்கூலில் சேரும்போது அவன் காதை வலது கையால் தொட சொல்கிறாங்க, தொட்டுவிட்டான்.
இப்படி ஒரு முறை இருக்குதுன்னு எனக்கு ஞாபகம் இல்ல. அப்படிதான் எல்லாமே சொல்றாங்க. ஆமா.
இல்லை இல்லை, கம்பல்சரி அப்போல்லாம் அப்படி தான் ஸ்கூலில் சேர்த்தாங்க.
ஆ. ஆ, ஆ.
வலது கையால் இடது காதை தொட வேண்டும்.
வலது கையால் இடது காதை தொட வேணும். ஆ, ஆ.
ஆமாம், அப்படி தொட்டாதான் ஸ்கூலில் சேர்த்துக்குவாங்க. அதுவும் நீங்கள் அப்படி வளைச்சி கிழிச்செல்லாம் தொடக்கூடாது, நேருக்கு நேராக கை போய் திரும்ப வளைச்சி காதை தொடணும்.
ஆ. ஆ.
அப்படி தொட்டுட்டீங்கன்னா உங்களை ஸ்கூல் சேர்த்துருவாங்க.
ஆ. அது சரி.
இந்த இஷ்யூல என்ன நடக்குதுன்னா, எங்க மாமன் பையனை ஒன்னாவதுல சேர்த்துட்டாங்க, அவனுக்கு காது எட்டிக்கிச்சு சேர்த்துட்டாங்க.
உங்களுக்கு எட்டலை சேர்க்கல.
நான் குள்ளமா இருப்பேன், எனக்கு எட்டலை. என்னை என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, என்னை ஒன்னாவதுல உட்கார வச்சாங்க. ரெக்கார்டில் எனக்கு பதிவு பண்ணாம விட்டாங்க. இந்த இஷ்யூ எனக்கு எப்போ தெரியும்னா, அடுத்த வருஷத்துல எனக்கு ரெக்கார்டில் ஏத்துறாங்க, என்னை ஒன்னாவதுல திரும்ப உட்கார வச்ச பிற்பாடு தான் தெரியும்.
அது சரி.
இப்போ என் கூட படித்த பசங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னாவே நான் சொல்லுவேன், நிறைய பேர் நான் அவங்க கூட ஒன்னாவதுல உட்காந்துருந்துட்டு நான் திரும்ப நான் மறுபடியும் ஒன்னாவதுல இருந்ததுனால அவங்க ரெண்டாவது செட்டில் வரவங்க கூட நான் ஜாயிண்ட் ஆகிட்டேன்றது எனக்கு தெரியும். இந்த இஷ்யூ எனக்கு முன்ன ஃபர்ஸ்ட்ல இருந்தே இருக்குது. அது ஏன்னா என் மாமன் பையனாலையும் எனக்கும் இந்த ஏற்பட்ட அந்த சின்ன ஒரு விஷயத்தால தான் எனக்கு அந்த விஷயமே தெரியும்.
அப்போ குடியுரிமைக்கான சான்று அப்படிங்கிறீங்க, இதை நம்ம வாங்கி வச்சுக்கணும். இப்படி நம்ம வித்தியாசமா வாங்கி வச்சுக்கிறத விட மற்ற இதை வாங்கிட்டு பர்த் சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு அதை, அதாவது நேம் ரெஜிஸ்டர் பண்ணி பர்த் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அதை கரெக்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிறீங்க.
ஆமாம்.